விநாயகர் என்றால் வினைகளை அறுப்பவர் என்று ஒரு அர்த்தம். தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாதவர் என்றும் ஒரு அர்த்தம். விநாயகன், வி என்றால் இல்லை, தனக்கு மேல் ஒருவரும் இல்லாதவர் என்று அர்த்தம். சந்தனத்திலும் சரி, ஏதோ ஒரு பொருளிலே விநாயகப் பெருமானை பிடித்து வைத்து அருகம்புல்லை வைத்து அவரை கூப்பிட்டு அழைத்து அவருக்கு பூஜை வழிபாடுகள் செய்த பின்புதான் இந்த காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அந்த காரியத்திலே எந்த விதமான இடையூறும் விக்னங்களும் இல்லாமல் அந்த காரியம் நல்ல விதமாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக சபையிலே மற்றவர்களுடன் இருக்கக்கூடிய அலங்காரங்கள் இல்லாமல் சாதாரணமாக வந்தாராம். சாதாரணமாக வெட்டி சாலையோடு வந்தாராம். அது தேவேந்திரனுக்கு அவரை பார்க்கின்ற பொழுது ஒரு அருவருப்பை கொடுத்தது. வேளாரை கூப்பிட்டு சொன்னால் இவருக்கு சாப்பிட கொடுத்து வெளியே அனுப்புங்க. விருந்துக்கு வந்தவர்கள் இன்னும் சாப்பிடவில்லை. விருந்துக்கு வந்த ஒரு ஆள் ரெண்டு பேர் கிடையாது. 33 கோடி தேவர், 48,000 ரிஷிகள் அவ்வளோ பேரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இன்னும் உணவு பரிமாறவில்லை. அன்றைய தினம் அருகம்புல்லினாலே விநாயகரை அர்ச்சித்து ஆறார் வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கேட்ட வரமெல்லாம் நல்ல முறையிலே கிடைக்க வேண்டும் என்று விநாயகர் பெருமானிடத்திலே தேவேந்திரன் வரத்தை வாங்கினான். ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரணே வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாக விளங்குகின்ற சிவனுக்கு சரிநிகராக முழுமுதற் கடவுள் என்ற பெயரை பெற்று இருக்கக்கூடியவராகிய விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து வருகின்ற 7/9/2024 ஆவணி மாதம் வளர்புறை விநாயகர் சதுர்த்தி விரதம். இது விநாயகருடைய ஜனன தினம். இறைவனாலே பூலோகத்திற்கு விநாயகரை உருவாக்கிய தினம். சிவனாலே முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானாலே பூலோகத்திலே உள்ள உயிர்கள் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனாலே உருவாக்கப்பட்ட விநாயகப் பெருமான். விநாயகர் என்றால் வினைகளை அறுப்பவர் என்று ஒரு அர்த்தம். தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாதவர் என்றும் ஒரு அர்த்தம். விநாயகன், வி என்றால் இல்லை, தனக்கு மேல் ஒருவரும் இல்லாதவர் என்று அர்த்தம்.
விநாயகன் விக்னங்களை தீர்ப்பவன், வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். இப்படியே பலவிதமான பெயர்களினாலே விநாயகப் பெருமான் அழைக்கப்படுகின்றார். எளிதில் எல்லா தெய்வங்களையும் நாங்கள் எளிதாக பூஜைக்கு எங்களுடைய தேவைக்கு வீடுகளிலேயும் சரி ஆலயத்திலேயும் சரி நாங்கள் பூஜைகளை மேற்கொள்கின்ற பொழுது எந்த தெய்வங்களையும் நாங்கள் கூப்பிட்ட உடனே வரக்கூடிய தன்மை எந்த தெய்வத்திற்கும் கிடையாது. ஆனால் விநாயகப் பெருமானை மட்டும் அவர் கூப்பிட்டவுடன் வருவார். எந்த பொருளிலே நாங்கள் அழைத்தாலும் வருவார். சர்க்கரையாக இருக்கட்டும், களிமண்ணாக இருக்கட்டும், மஞ்சள் மாவாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், இப்படி ஏதாவது ஒரு பொருளிலே நாங்கள் விநாயகப் பெருமானை சும்மாக மஞ்சளிலே பிடித்து வைத்து ஒரு அருகம்புல்லை வைத்து, விநாயகா இந்த மஞ்சளிலே நான் செய்து வைத்திருக்கின்ற இந்த உருவத்திருமேனியிலே நீ வந்திருக்க வேண்டும், நாங்கள் பூஜை செய்யும் வரையும் நீங்கள் இதிலே வந்திருக்க வேண்டும் கூப்பிட்டால் உடனே ஓடி வருவார், அந்த இடத்திலே வந்திருப்பார். பாட்டிலே கூட இருக்கின்றது, மஞ்சளாலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னால் விநாயகர் ஓடி வருவார். கணபதி ஓம் கணபதி என்று சொல்லி 5 மந்திரம் அவருக்கு இதை சொன்னால் ஓடோடி வருவார். அப்படிப்பட்ட விநாயகர் அவதரித்த தினம் ஆவணி மாதம் வளர்பறை சதுர்த்தி, இது 7ஆம் திகதி வருகின்றது. அன்றைய தினம் நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் முன்பு விநாயகரை வழிபடாமல் அந்த காரியத்தை ஆரம்பித்தோமேயானால் அந்த காரியம் நல்ல விதமாக நிறைவு பெறாது. அதற்காகத்தான் நாங்கள் எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பும் மஞ்சளிலும் சரி, மண்ணினாலும் சரி, சாணியிலோ சரி, சந்தனத்திலும் சரி, ஏதோ ஒரு பொருளிலே விநாயகப் பெருமானை பிடித்து வைத்து அருகம்புல்லை வைத்து அவரை கூப்பிட்டு அழைத்து அவருக்கு பூஜை வழிபாடுகள் செய்த பின்புதான் அந்த காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அந்த காரியத்திலே எந்த விதமான இடையூறும் விக்னங்களும் இல்லாமல் அந்த காரியம் நல்ல விதமாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக. சுபகாரியமானாலும் சரி அசுபகாரியமானாலும் சரி அவர் இல்லாத வழிபாடுகள் கிடையாது என்று சொல்லலாம். அங்கே அவருக்குத்தான் முதன்மை ஸ்தானம்.
ஒரு முறை தேவேந்திரன் பெரிய ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். அதிலே 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள் எல்லாரையும் அழைத்தார். சிவன், பார்வதி, விஷ்ணு சகலரையும் அழைத்தார். விநாயகப் பெருமானை மட்டும் கூப்பிடவில்லை அந்த விருந்திற்கு. இது விநாயகப் பெருமானுக்கு பெருத்த ஒரு அவமானமாக போய்விட்டது. சிவன் கூட சொன்னார் தேவேந்திரனிடத்திலே, நீ விநாயகப் பெருமானை விநாயகனை அழைக்கவில்லை, முருகனை கூட அழைத்திருந்தார்கள், விநாயகரை அழைக்கவில்லை. அதுக்கு தேவேந்திரன் சொன்னாராம், அவருடைய உருவம் பார்ப்பதற்கு சகிக்க முடியாமல் இருக்கும், அலங்கோலமாக இருக்கும். அவர் நடந்து வருகின்ற பொழுது அவருடைய கால்களிலே இருக்கக்கூடிய சேறு எல்லாம் இந்த அரண்மனையை அசுத்தப்படுத்திவிடும் என்று சொன்னாராம். சரி என்று சிவபெருமான் பேசாமல் இருந்தாராம். தேவேந்திரனும் விருந்துக்கான சகல விதமான ஆயத்தங்களையும் செய்து கொண்டு விருந்துக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எதிர்பாராத விதமாக விநாயகப் பெருமான் ஒரு பிராமண சிறுவனாக உள்ளே வந்தார். அழகிய சிறுவனாக அந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்தார். நுழைந்து தனக்கு பசிக்கின்றது என்று கேட்டார். பிராமண சிறுவனாகத்தான் அங்கே வந்தார். அப்போ தேவேந்திரனுக்கு ஆறுன்னு தெரியவில்லை, வந்தது விநாயகப் பெருமான் தெரியவில்லை. நிற்கிற வேளாரை கூப்பிட்டு சொன்னானாம், இவனை சாப்பிட கொடுத்து முதல்ல வழி அனுப்புங்கோ என்று சொல்லி. ஆனால் அவர் உடம்பு, விநாயகப் பெருமான் பெரிய உடம்புடன் சாதாரணமாக ஒரு வேட்டி சால்வையுடன் வந்தாராம். அப்போ அவரை பார்த்தால் அவ்வளவு ஒரு சபையிலே அவரை இருக்கக்கூடிய தன்மை அங்கே காணப்படவில்லை. சபையிலே மற்றவர்களுடன் இருக்கக்கூடிய அலங்காரங்கள் இல்லாமல் சாதாரணமாக வந்தாராம். சாதாரணமாக வெட்டி சால்வையோடு வந்தாராம். அது தேவேந்திரனுக்கு அவரை பார்க்கின்ற பொழுது ஒரு அருவருப்பை கொடுத்தது. வேளாரை கூப்பிட்டு சொன்னால் இவருக்கு சாப்பிட கொடுத்து வெளியே அனுப்புங்க. தேவனுடைய சமையல்காரர் அவரை கூட்டிக் கொண்டு போய் முதல் சமையல் அறையிலே இடத்திலே உட்கார வைத்து சாப்பாடு கொடுத்தார்களாம்.
சாப்பிட்றார், சாப்பிட்றார், சாப்பிட்றார். அங்கே என்னென்ன விதமான உணவுகள் உலகத்திலே இருக்கின்றனோ அத்தனை விதமான உணவு பதார்த்தங்களும் அங்கே சமையல் அறையிலே பாகம் பண்ணப்பட்டிருந்தது, செய்யப்பட்டிருந்தது. விநாயகப் பெருமான் அவற்றை எல்லாம் சாப்பிட்டு முடித்து விட்டார். அப்படி இருந்தும் அவருடைய பசி அடங்கவில்லை. பசிக்குது பசிக்குதுன்னாராம். அவர்கள் பார்த்தார்கள், வேளாறு சாப்பாடெல்லாம் முடிஞ்சு போச்சு. தேவேந்திரனை போய் சொல்லிச்சினியாம், இனி எந்த சாப்பாடும் இல்லை, எல்லாம் முடிஞ்சுதுண்டு. தேவேந்திரன் சொன்னானாம், தானிய களஞ்சியம் இருக்குது, அதில் கொண்டே அவருக்கு தானியங்களில் எடுத்து கொடுங்க, கொஞ்சத்தை சாப்பிடட்டும். தானிய களஞ்சியத்தில் கொண்டு போய் விநாயகப் பெருமானை விட்டுச்சினான். அவர் ஒரு தரத்திலே அவ்வளோ தானிய களஞ்சியத்தையும் காலி பண்ணிவிட்டார். அரண்மனையிலே எந்த விதமான உணவு பதார்த்தங்களோ தானிய உணவுகள் புதிதாக செய்வதற்குரிய தானிய வகைகளோ எதுவுமே இல்லை, காலியாகிவிட்டது. அங்கே விருந்துக்கு வந்தவர்கள் இன்னும் சாப்பிடவில்லை. விருந்துக்கு வந்த ஒரு ஆள் ரெண்டு பேர் கிடையாது. 30 முக்கோடி தேவர், 48,000 ரிஷிகள், அவ்வளோ பேரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இன்னும் உணவு பரிமாறவில்லை. இந்த நிலையிலே தானிய களஞ்சியம் செய்யப்பட்ட உணவுகள் அத்தனை பேருக்கும் செய்யப்பட்ட அவிர்வாகங்கள், உணவு வகைகள், விதம் விதமான உலகத்திலே இருக்கக்கூடிய என்னென்ன விதமான உணவு வகைகள் இருக்கின்றதோ அத்தனை விதமான உணவு வகைகள், அத்தனை விதமான பலகாரங்கள், பதார்த்தங்கள், பல வகைகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. அத்தனையும் தீர்ந்து விட்டது. தேவேந்திரனுடைய நிலைமை மோசமாகிவிட்டது. அடுத்து என்ன செய்யலாம் என்றால், அவர் அவமான விநாயகரை கூப்பிடாதபடியால் விநாயகருடைய திருவிளையாடல் அது. அப்படி இருந்தும் பசி பசி என்று ஒன்று இருக்கான். இவ்வளவு சாப்பிட்டும் பசி தாங்கிறான். தேவேந்திரன் வேறாக கூப்பிட்டு சொல்லிச்சினியாம், அவர் இவ்வளவு சாப்பிட்டும் இன்னும் பசிக்கிறேன்னு இருக்கிறார். நீங்கள் அரண்மனையிலே நீ அவருக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, தானியங்களும் கூட இல்லை, உணவை செய்து கொடுக்கறதுக்கும் எந்த விதமான பொருட்களும் கிடையாது என்று. உடனே தேவேந்திரன் வந்து கேட்டாராம், நீங்கள் யார், உங்கள் பசியை நாங்கள் எப்படி போக்குவதென்று. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். அங்கே காட்டிலே ஒரு பிராமண வயசு போன பிராமணாக்கள், ஒரு வயசிலே நன்றாக முதிர்வடைந்த ஒரு தம்பதிகள், பிராமண தம்பதிகள், நன்றாக வயது முதிர்ந்த ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும், நல்லா வயது முதிர்ந்தாக்கள், அவர்கள் மிகவும் வறுமையிலே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை மாதம் மாதம் மேற்கொள்வார்கள். அன்றைய தினம் அவர்களுக்கு வறுமையிலே விநாயகருக்கு நிவேதனம் செய்வதற்கு எதுவுமே கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஒன்று செய்தார்கள் என்னென்றால், ஒரு அருகம்புல்லை எடுத்து சுத்தமான நீரிலே கழுவிவிட்டு அந்த அருகம்புல்லை விநாயகப் பெருமானுடைய பாதத்திலே சமர்ப்பித்தார்களாம். இதை அவல், கடலை, கொழுக்கட்டை, மோதகம் இப்படியாக இந்த ஒரு அருகம்புல்லையும் நீங்கள் ஏற்று இதை உணவாக அருந்த வேண்டும் என்று ஒரு அருகம்புல்லை அந்த விநாயகருடைய மஞ்சளிலே விநாயகர் பிள்ளையாரை பிடித்து வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல்லை வைத்தார்களாம். தண்ணீரிலே நனைத்து இது மோதகம், கொழுக்கட்டை இப்படியாக அவருடைய பசியை தீர்க்க வேண்டும், இன்றைய தினம் சதுர்த்தி அவருடைய பசியை தீர்க்க வேண்டும் சொல்லி அந்த வயதான பிராமண தம்பதிகள் அந்த அருகம்புல்லை சமர்ப்பித்தார்களாம். அந்த காட்டிலே போய் இந்த விநாயகப் பெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவருடைய வறுமையை தீர்த்து அந்த முதியவர்களை இளமை பருவத்தை கொடுத்தவர்களுக்கு அவர்களை நல்ல விதமாக வாழச் செய்து இறுதியிலே அவர்களை தன்னுடைய பாதத்திலே சேர்த்து கொண்டார். விநாயகப் பெருமான் அந்த பிராமண வடிவத்துடன் காட்டுக்குள்ளே பசி பசி என்று காட்டுக்குள்ளே ஓடி வருகின்ற பொழுது அவருக்கு பின்னாலே இந்த தேவேந்திரனும் இந்த 30 முக்கோடி தேவர் 48 ரிஷிகள் எல்லாம் அவருக்கு பின்னாலே வருகின்றார்கள். அவர் எப்படி இந்த பசியை நிறுத்தப் போகின்றார் என்று பார்ப்பதற்காக அவர் இந்த காட்டிலே வந்து அவர்கள் இந்த அருகம்புல்லை நிவேதனம் செய்து பூஜை சதுர்த்தி அந்த பூஜையை வழிபாடு செய்கின்ற பொழுது விநாயகப் பெருமான் தன்னோட வயிற்றை தடவினாராம். வயிற்றை தடவி பெரிதாக ஏப்பம் விட்டாராம். நாங்கள் சாப்பிட்டோன்னு ஏப்பற விடுவோம், அப்படி பெரிய ஏப்பம் விட்டாராம். ஆன்னு சொல்லி ஏப்பம் விட்டாராம். அந்த பசி தீர்ந்த பின்பு வாறு ஏவரேன்னு சொல்வார்கள். அதைத்தான் அப்படி பெரிய ஒரு ஏப்பம் விட்டாராம் விநாயகப் பெருமான். சாப்பிட்டு நிறைந்த வயிறு நிறைந்து நாங்கள் ஏவரை விடுவது போன்று அந்த ஏப்பத்தை விட்டாராம். வயிற்றை தடவினாராம். ஒரு அருகம்புல் செய்த வேலை அது. இதையெல்லாம் அந்த 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் இந்த தேவேந்திரன், தேவர்களுடைய தலைவன் தேவேந்திரன் மற்றும் அஷ்டதிக் பாலகர், 8 திக்கு பாலகர்கள், தேவேந்திரனுடன் சேர்ந்த 8 திக்கு பாலகர்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள்.
அன்பின்புதான் விநாயகப் பெருமான் அந்த இருவருக்கும் தன்னுடைய சுயரூபத்தை காட்சி கொடுக்கின்ற பொழுது அந்த காட்சியை தேவேந்திரன் கண்டானாம். விநாயகப் பெருமான் தான் வந்தது தன்னிட்டை என்று. தன்னுடைய ஆணவத்தை தான் அழைக்காமல் இருந்து தன்னுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக விநாயகன் நடத்திய திருவிளையாடல் தான் இது என்று சொல்லி தேவேந்திரன் புரிந்து அவருடைய மன்னிப்பு கேட்டானாம். விநாயகப் பெருமானத்திலே மன்னிப்பு கேட்டு, இந்த விநாயகர் விரதத்தை யார் யார் அனுஷ்டிக்கின்றார்களோ அன்றைய தினம் அருகம்புல்லினாலே விநாயகரை அர்ச்சித்து யார் யார் வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கேட்ட வரமெல்லாம் நல்ல முறையிலே கிடைக்க வேண்டும் என்று விநாயகர் பெருமானிடத்திலே தேவேந்திரன் வரத்தை வாங்கினானாம். விநாயகரும் அப்படியே தருகின்றேன் என்று சொல்லி அந்த வரத்தை தேவேந்திரனுக்கு கொடுத்தாராம். இனிமேலாவது நல்ல முறையிலே ஆட்சி செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று தேவேந்திரனுக்கு புத்திமதி சொன்னாராம் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த தினம் சதுர்த்தி விரதம். அன்றைய தினம்தான் அதிலே ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி விரதம்தான் விநாயகப் பெருமான் அவதரித்த தினம். அவர் மனிதராகத்தான் இருந்தார். முதலிலே சிறுவனாக மனித வடிவிலே தான் விநாயகப் பெருமான் அவதரித்தார். ஒரு முறை பார்வதி குளித்து கொண்டிருந்தாவாம். விநாயகப் பெருமானை வெளியிலே உட்கார வச்ச வாசலிலே காவல் இருக்கும்படி வைத்துவிட்டு தனது தோழிகளோடு போய் அங்கே நீராடச் சென்றாவாம் பார்வதி தாயார். அந்த நேரம் சிவன் வந்திருக்கின்றார். அந்த நீராடுகின்ற இடத்துக்கு, பார்வதி நீராடுகின்ற இடத்துக்கு செல்ல விரும்பினாராம். உடனே விநாயகப் பெருமான் அவரை தடுத்து நிறுத்தி விட்டாராம், உள்ளுக்குள்ளே போகக்கூடாது என்று. சிவனுக்கு கோபம் வந்து விட்டது. உடனே விநாயகருடைய தலையை வெட்டி விட்டாராம். வெட்டி வடக்கு பக்கமாக தூக்கி வீசிவிட்டார், வெட்டி வீசிவிட்டார். அங்கே உடம்பு தான் இருந்தது. பார்வதி தேவி இந்த சத்தத்தை கேட்டு வெளியே வந்தாவாம். வெளியே வந்து பார்த்தால் சிவபெருமான் கோபத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். விநாயகப் பெருமான் தலை இல்லாமல் முண்டமாக உட்கார்ந்திருக்கின்றார். உடனே அங்கே நின்ற தேவர்களிடத்திலே பார்வதி சொன்னாவாம், இந்த குழந்தையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சிவனிடத்திலே கேட்ட பொழுது சிவபெருமான் சொன்னாராம், வடக்கு திசையாக போங்கள், எந்த தலை தென்படுகின்றதோ அதை கொண்டு வந்து இவருக்கு பொருத்துங்கள் என்று சொல்லி. அப்படி வடக்கு புறமாக அவர்கள் நடந்து போகின்ற பொழுது தேவர்கள் ஒரு யானையினுடைய தலை இருந்துச்சா, அந்த தலையை கொண்டு வந்து விநாயகப் பெருமானுடைய உடம்பிலே பொருத்தினார்கள். அந்த தலை சேர்ந்து விட்டது. அதான் விநாயகப் பெருமானுக்கு யானை வடிவமும் மனித உடம்பும் சேர்ந்த வடிவம். அவர் மிருகம் ஒன்றால் இல்லை, மனிதன் ஒன்றாலும் கிடையாது. மிருகமும் மனிதனும் மற்ற வடிவம், அலி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வடிவம் பிரணவ பொருள் என்று சொல்வார்கள். ஓங்கார வடிவம், ஓங்கார சொரூபம். அப்படிப்பட்டவர் விநாயகப் பெருமான், ஓங்கார வடிவினர், பிரணவ பொருளுக்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட விநாயகர் அவதரித்த தினம் ஆவணி சதுர்த்தி தினம்.
அந்த விரதத்தை நல்ல முறையிலே நாங்கள் சதுர்த்தி விரதத்தை மாதம் மாதம் விநாயகப் பெருமானுடைய ஆலயத்திலே இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்கின்ற பொழுது எங்களுக்கு நீண்ட ஆயுள், எங்களுடைய ஆயுளுக்கு எந்த விதமான பங்கமும் ஏற்படாமல் நீண்ட ஆயுளும் நல்ல கல்வி அறிவும் நீண்ட அறிவுத்திறமையும் எங்களுக்கு வேண்டியது கிடைக்கக்கூடிய தன்மைகளெல்லாம் அந்த பலனெல்லாம் உண்டாகும். இந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் முதல் முதல் சதுர்த்தி விரதம் பிடிக்க வேண்டும் என்றால் ஆவணி சதுர்த்தி விரதத்தில் அன்றுதான் அந்த விரதத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தி விரதத்தை நாங்கள் மேற்கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு அந்த சதுர்த்தி விரதத்தினுடைய பலன் எங்களுக்கு கிடைக்கும். என்னத்துக்காக அந்த நோன்பை நாங்கள் மேற்கொள்கின்றோமோ அந்த பலன் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதல் முதல் விரதம் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி விரதத்தினை ஆரம்பித்து தொடர்ந்து மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நாங்கள் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். நிறுத்த வேண்டுமா என்றால் இன்னொரு ஆவணி சதுர்த்தியிலே தான் இந்த விரதத்தை நிறுத்த வேண்டும். ஒரு விரதம் முடிந்த பின்பு தொடர்ந்து மேற்கொள்ள விரும்பினால் தொடர்ந்து அப்படியே மேற்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த விரதம் ஆவணி சதுர்த்தி விரதம். இது வருகின்ற 7ஆம் தேதி விநாயகருடைய அவதார தினமாகிய அன்றைய தினம் நடைபெறும். ஒரு முறை விநாயகப் பெருமான் தனது தொந்தி வயிற்றுடன் இந்த சதுர்த்தியிலன்றும் அடியார்கள் அவர்களுக்கு கடலை, வடை, மோதகம், அப்பம் இவற்றையெல்லாம் படைத்து வழிபடுவார்கள். இவற்றையெல்லாம் விநாயகப் பெருமான் தான் சாப்பிட்டு சந்தோஷத்திலே நடனமாடினாராம். அந்த பெரிய உடம்பை தூக்கி நடனமாடினாராம். இதை சந்திரன் பார்த்து சிரித்து விட்டான். தன்னாலே அடக்க முடியாமல் அவருடைய தொந்தி வயிறும் அவர் உடம்பிலே ஆடுகின்ற பொழுது அதை பார்த்து சந்திரனுக்கு அடக்க முடியாமல் சிரிப்பு வந்து விட்டது. அதை பார்த்து சந்திரன் நகைத்து விட்டான். உடனே விநாயகப் பெருமான கோபம் வந்து விட்டது. சாபம் போட்டாராம், நீ தேய்ந்து அழிந்து போக கடவாய் என்று, உன்னுடைய கலைகள் எல்லாம் இழந்து போக வேண்டும் என்று விநாயகப் பெருமான் சாபம் கொடுத்து விட்டார். சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அழிந்து போகக்கூடிய கட்டத்திலே மூன்றாம் முறை அளவுக்கு தேய்ந்து வந்து விட்டான். அந்த நேரத்தில் என்ன செய்வதுன்னு தெரியாமல் சிவனுடைய பாதத்திலே போய் மன்னிப்பு கேட்டு சிவனுடைய பாதத்திலே சரணடைந்தானாம் சந்திரன். உடனே அந்த மூன்றாம் முறையாக இருக்கக்கூடிய சந்திரனை சிவன் தூக்கி தன்னுடைய தலையிலே வைத்தாராம். வைத்து அபயம் கொடுத்தாராம். இன்றிலே இருந்து நீ 15 நாட்கள் தேய்ந்தும் 14 நாட்கள் வளர்ந்தும் வர வேண்டும் என்று சொல்லி வரத்தையும் கொடுத்து சந்திரனுக்கு தன்னுடைய தலையிலே மூன்றாம் முறையாக அணிந்து கொண்டார் சிவபெருமான். அதே போன்று விநாயகப் பெருமானத்திலேயும் சொன்னாராம், இந்த சந்திரனை நீ தலையிலே அணிந்து கொள்ள வேண்டும் என்று. விநாயகப் பெருமானும் சந்திரனை தலையிலே வைத்திருக்கின்றார், மூன்றாம் முறை சந்திரனை.
ஆகவே அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த இந்த விரதம் ஆவணி சதுர்த்தி விரதம், இது எல்லோரும் நீங்கள் மேற்கொண்டு நல்ல விதமாக இந்த விநாயகரிடத்திலே இந்த கேட்ட வரன்களை எல்லாம் நீங்கள் பெற்று எந்த காரியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பும் நாங்கள் மஞ்சளிலோ சந்தனத்திலோ விநாயகப் பெருமானுடைய நல்ல காரியங்கள் நீங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்துக்களாகிய நாங்கள் சில இடங்களை நான் கவனித்திருக்கின்றேன். நல்ல காரியங்களுக்கு செல்கின்ற பொழுது கூட அங்கே ஒரு பூப்பு நீராட்டு விழா, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் நடக்கல தோரணங்கள் வாழைகளை நாங்கள் வளம் மாற்றி கட்டுகின்றோம். அதை வீடுகளிலே பார்க்கின்ற பொழுது தெரியும், அந்த வீட்டிலே நல்ல காரியம் நடக்கின்றதா அல்லது அசுபகாரியம் நடக்கின்றதா என்பதை வாழை தோரணம் கட்டுகின்ற விதத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். வாசலிலே அங்கே பிள்ளையார் பிடித்து வைத்திருப்பார்கள், மஞ்சளிலே தான் பிடித்து வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த வீட்டிலே மரண வீடு நடந்து கொண்டிருக்கும். சில இடங்களிலே சுபகாரியம் நல்ல காரியம் நடக்கக்கூடிய இடத்திலே சாணியிலே பிள்ளையார் பிடித்து வைத்திருப்பார்கள். அதெல்லாம் தவறான விஷயம். சுபகாரியங்கள் நீங்கள் வீடுகளிலே செய்கின்ற பொழுது ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், சந்தனத்திலே அல்லது மஞ்சளிலே விநாயகப் பெருமானுடைய உருவத்தை பிடித்து வைத்து அருகம்புல் குத்தி வைத்திருக்க வேண்டும். அது நல்ல காரியத்துக்கு அறிகுறியாக இருக்கும். அசுபகாரியத்துக்கு மட்டும் சாணியிலே நீங்கள் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். வேறு எதற்கும் சாணி பிள்ளையார் பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் இந்துக்களாகிய நீங்கள் ஞாபகத்திலே வைத்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறுகின்றேன். நல்ல காரியங்கள் உங்களோட வீட்டிலே சுபகாரியங்கள் நடைபெறுகின்ற பொழுது சந்தனத்திலேயும் மஞ்சளிலேயும் விநாயகப் பெருமானை நீங்கள் பிடித்து வைக்க வேண்டும். அசுபகாரியங்கள், எங்களுடைய பிதிர்காரியங்கள், இறந்த வீட்டிலே இறந்தவர்களுடைய பிதிர்காரியங்கள் செய்கின்ற பொழுது சாணியிலே பிள்ளையார் பிடிக்க வேண்டும், மஞ்சளிலேயோ சந்தனத்திலேயோ பிடிக்கக்கூடாது. இதை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு நல்ல முறையிலே இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய தினங்கள், விரத தினங்கள் மற்றும் விரத முறைகள், காரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிந்து செய்வதோடு விநாயகருடைய திருவருளை பெற வேண்டும். பெற்று எல்லா இடத்திலேயும் நாங்கள் எந்த காரியத்தை செய்கின்ற பொழுதும் விநாயகப் பெருமானை முன்னிலையிலே வைத்து அவருடைய வழிபாடுகளை மேற்கொண்ட பின்பு அந்த காரியத்தை ஆரம்பிக்க வேண்டும். விநாயகப் பெருமானை வழிபடாமல் செய்கின்ற காரியங்கள் இடையூறை உண்டு பண்ணும். அந்த காரியங்கள் நிறைவேறுவதாக சரித்திரமில்லை. நாங்கள் இந்த காரியத்தை ஆரம்பிக்கின்ற பொழுதும் விநாயகர் வழிபாடு செய்து தான் மற்ற காரியங்களை தொடங்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த விநாயகருடைய ஆவணி சதுர்த்தி அவருடைய ஜனன தினம். அதை நல்ல முறையிலே நீங்கள் அந்த விரதத்தை அனுஷ்டித்து அவருக்கு விரும்பிய பதார்த்தங்களை, உணவு பதார்த்தங்கள், பூ வகைகள் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுத்து அவரை மகிழ்வித்து நீங்கள் வழிபடுவதன் மூலமாக எல்லா விதமான சௌபாக்கியங்களும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.